திருச்சிற்றம்பலம். ஆன்மீக அன்பர்களே, இன்று cuddalore மாவட்டம் பண்ருட்டிக்கு அருகில் இருக்கும் திருவாமூரில் அமைந்துள்ள திரிபுர சுந்தரி உடனாய பசுபதீஸ்வரர் திருத்தலத்தை காண இருக்கிறோம். திருநாவுக்கரசு சுவாமிகள் சைவ சமயம் தழைக்க திருவவதாரம் செய்தருளிய தலம் இது. பண்ருட்டியிலிருந்து சுமார் பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் திருவாமூர் திருத்தலம் அமைந்துள்ளது. டிஸ்கிரிப்ஷனில் கோயிலுக்கு செல்லும் கூகுள் மேப் வரைபடத்தை உங்கள் வசதிக்காக தந்திருக்கிறேன், பயன்படுத்திக் கொள்ளவும். திருநாவுக்கரசு சுவாமிகள் பிறந்த இல்லம் தற்பொழுது திருநாவுக்கரசு நாயனார் திருக்கோயிலாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. அப்பர் சுவாமிகள் சிறுவயதில் ஓடியாடி விளையாடிய தெருவழியே செல்லும் பொழுது மனதுக்குள் ஒருவித இனம் புரியாத பரவச உணர்வு தோன்றி உடல் சிலிர்க்கிறது. அப்பப்பா, அந்த உணர்வை சொல்ல வார்த்தைகளே இல்லை. மாதினியார் மற்றும் புகழனார் தம்பதிகளுக்கு திலகவதி அம்மையாருக்கு அடுத்து பிறந்தவர் திருநாவுக்கரசு சுவாமிகள். சிறு வயதிலேயே தாய் தந்தையை இழந்த அப்பர் பெருமானுக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருந்து வழிகாட்டி வளர்த்தவர் அக்காவான திலகவதி அம்மையார். திலகவதி அம்மையார் திருவதிகைக்கு திருநாவுக்கரசு நாயனாருடன் செல்லும் வரை இக்கோயிலுக்கான திருப்பணியை மேற்கொண்டிருக்கிறார். பூட்டப்பட்டிருந்த கோயிலை அடியேனுக்காக திறந்து இறை தரிசனம் செய்ய உதவிய இறையடியார்களுக்கு மிக்க நன்றி. இயற்கை எழில் கொஞ்சும் அமைதியான சூழலில் அமைந்திருக்கும் கோயிலின் சிறிய ராசகோபுரம் மேற்கு நோக்கி அமைந்துள்ளது. சிறிய கோயில்தான். முதலில் கருவறையை ஒட்டியுள்ள முதலாம் திருச்சுற்றில் பிரதிட்டை செய்யப்பட்டிருக்கும் தெய்வங்களை தரிசனம் செய்வோம் வாருங்கள். கம்பீரமாக காட்சி தரும் சிவக்கொழுந்தீஸ்வரரின் தரிசனம். முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோடு இங்கு அருள் புரிகிறார். இத்தலத்திற்கு வருகை புரிந்த அருணகிரிநாதர் முருகனை போற்றி பாடிய திருப்புகழ் உங்களுக்காக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருவாமூர் திருத்தலத்தில் அருளும் வடிவேலனுக்கு அரோகரா. சீதம் மதியம் எரிக்கும் தழலாலே, சீரி மதனன் வளைக்கும் சிலையாலே, ஓத மருவி அழைக்கும் கடலாலே, ஊழி இரவு தொலைக்கும் படியோதான் மாது புகழை வளர்க்கும் திருவாமூர் வாழு மயிலில் இருக்கும் குமரேசா காதல் அடியார் கருத்தின் பெருவாழ்வே காலன் முதுகை விரிக்கும் பெருமாளே. பாடலுக்கான விளக்கம்: குளிர்ந்த நிலவு வீசுகின்ற நெருப்பாலும் கோபத்துடன் மன்மதன் வளைக்கின்ற வில்லினாலும் அலைகளை வீசி அலைக்கின்ற கடலினாலும் ஊழிக்காலம் போல நீடித்துள்ள இந்த இரவை எப்படி நான் கழிப்பேன்? மாதரசி திலகவதியாரின் புகழை வளர்க்கும் தலமாம் திருவாமூரில் வாழுகின்ற மயில் மீது வீற்றிருக்கும் குமரேசனே, அன்புள்ள அடியார்களின் கருத்தில் உறையும் பெரும் செல்வமே, யமனுடைய முதுகை பிளக்கும்படி அடித்து விரட்டும் பெருமாளே, உன்னை வணங்குகிறேன். தன் தேவியோடு பெருமாள் அருளுகிறார். சண்டேஸ்வர நாயனார், துர்க்கையம்மன். நவகிரக சன்னதியில் மட்டுமின்றி தனியேவும் சனீஸ்வரன் அருள் புரிகிறார். திருக்கோயில் காவல் தெய்வமாம் காலபைரவர். கிழக்கு நோக்கி அருளும் ஈசனுக்கு கிழக்குப்புற வாசல் கிடையாது. நந்தி தரிசனம் செய்ய மட்டும் சிறியதொரு அமைப்பு உள்ளது. திரு ஆவூர் என்பதே பின்னாளில் திருவாமூர் என்று மருவியதாக கோயிலின் தலபுராணம் சொல்கிறது. உலகாளும் அன்னை இத்தலத்தில் இறைவனுக்கு இடதுபுறம் தெற்கு நோக்கி அமைந்து திரிபுர சுந்தரி என்ற திருநாமத்தோடு அருள் புரிகிறாள். எம்மிறை ஈசன் இத்தலத்தில் பசுபதீஸ்வரர் என்ற திருப்பெயரோடு அருள் புரிகிறார். நாவுக்கரசு சாமிகள் பசுபதீஸ்வரருக்கு தனியே பாடல் பாடவில்லை என்றாலும் பசுபதி திருவிருத்தம் என்ற திருப்பதிகம் இத்தல இறைவனை குறித்தே அருளியது எனலாம். நான்காம் திருமுறையில் நூத்தி பத்தாவது பதிகமாக வரும் அப்பாடலில் இருந்து ஒரு செய்யுள். திருச்சிற்றம்பலம். சாம்பலை பூசி தரையிற் புரண்டு நின்றாள் பரவி ஏம்பலிப்பார்கட்கிறங்கு கண்டாயிருங்கங்கை என்னும் காம்பலை கும்பனை தோழி கதிர்பூண் வனமுலை மேல் பாம்பலை குஞ்சடையா எம்மையாளும் பசுபதியே. பசுபதீஸ்வரருக்கு எதிரே நின்ற திருக்கோலத்தில் திருநாவுக்கரசு நாயனார் அருள் புரிகிறார். அடியார்க்கும் எளியனான சிவபெருமான் அல்லவா? ஆதலால் இத்தலத்தில் பசுபதீஸ்வரரை காட்டிலும் திருநாவுக்கரசு நாயனாருக்கே அதிக முக்கியத்துவம் தரப்படுகிறது. எல்லாம் சிவனருள்.